பன்னிரண்டு மணி என்று சொல்லிவிட்டு ஏழு மணி நேரம் கழித்து வந்ததுதான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம். தவெக தலைவர் விஜயை வறுத்தெடுத்த முதல்வர். கரூர் மாவட்டத்தில் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தவெக தலைவர் விஜயின் பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக உச்சநீதிமன்றம் உத்தரவின் அடிப்படையில் சிபிஐ கண்காணிப்பில் உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டு விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் தமிழக சட்டமன்றத்தில் முதல்வர் மு க ஸ்டாலின் கரூர் அசம்பாவிதம் தொடர்பாக விளக்கம் அளித்தார். அப்பொழுது அவர் பேசுகையில், கடந்த இருபத்தி ஏழாம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் பிரச்சாரம் மேற்கொள்ள இருப்பதாக கூறி காவல் நிலையத்தில் அனுமதி கோரப்பட்டது. அக்கட்சியின் மேற்கு மாவட்ட செயலாளர் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் தான் வேலுச்சாமிபுரம் பரப்புரைக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. பகல் மூன்று மணி முதல் இரவு பத்து மணி வரை பாதுகாப்பு வழங்குமாறு காவல் நிலையத்தில் அனுமதி கோரப்பட்ட நிலையில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பன்னிரண்டு மணிக்கு விஜய் வருவார் என்று பதிவிட்டார். இதன் காரணமாக காலை முதலே அப்பகுதியில் அக்கட்சியின் தொண்டர்கள் பொதுமக்கள் கூடத் தொடங்கினர். பனிரெண்டு மணிக்கு கட்சியின் தலைவர் வருவார் என்று பதிவிட்ட நிலையில் மாலை ஏழு மணி அளவில் தான் கட்சியின் தலைவர் அங்கு வந்து சேர்ந்தார். அதனால் கூடியிருந்த மக்களுக்கு வழங்க அக்கட்சியின் சார்பில் தண்ணீர் கூட வழங்கவில்லை. இதனால் காலை முதலே நின்று கொண்டிருந்த மக்கள் பலரும் மிகவும் சோர்வுற்றிருந்தனர். மிகவும் தாமதமாக வந்து சேர்ந்ததே அசம்பாவிதத்திற்கு முக்கிய காரணமாக அமைந்தது. மேலும் வேலுச்சாமிபுரத்தில் ஏற்கனவே தேர்வு செய்யப்பட்ட இடத்தில் கட்டுக்கடங்காத கூட்டம் இருந்ததால் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கட்சியின் பொதுச் செயலாளர், இணை பொதுச் செயலாளரை தொடர்பு கொண்டு பிரச்சார வாகனத்தை தேர்வு செய்த இடத்திற்கு சற்று முன்பாகவே நிறுத்தி பேசுமாறு வலியுறுத்தினர். ஆனால் அதனை கட்சி நிர்வாகிகள் கேட்கவில்லை. பேருந்து அப்பகுதிக்கு வந்ததால் தான் மக்கள் செல்ல வழியின்றி நெரிசல் ஏற்பட்டது. சம்பவம் நடைபெறுவதற்கு இரு தினங்களுக்கு முன்புதான் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதே பகுதியில் நிகழ்ச்சி நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பனிரெண்டாயிரம் முதல் பதினைந்தாயிரம் தொண்டர்கள் பங்கேற்றிருந்தனர். அவர்கள் மிகவும் கட்டுக்கோப்போடு நடந்து கொண்டனர் என்று முதல்வர் தெரிவித்துள்ளார். கரூர் சம்பவத்திற்கு காரணம் தவெகவும் அதன் தலைவர் விஜயும் மற்ற நிர்வாகிகளும் தான் என முதல்வர் ஸ்டாலின் சட்டசபையிலே அறிவித்திருப்பதால் விஜய்க்கு இது பெரிய நெருக்கடியாக மாறியுள்ளது. இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.